எங்கள் பொண்ணு வந்து சேலம் நடக்க முடியாது இருந்துச்சு, படுத்த படிக்கோட அம்மா கிட்ட வந்து ஒரே பழத்தில் ஜூஸ் போட்டு கொடுத்தது நல்ல மாதிரி அங்கேருந்து நடந்து வந்துச்சு.
இன்னைக்கு கோயிலுக்கு வந்துங்குது.
இன்றைக்கி கோயிலுக்கு வந்துனுங்கிறோம்.
ஆ
நடக்காதவங்களை கூட அம்மா அம்மா நல்ல மாதிரி நடைய கொடுத்து வீட்டுக்கு அனுப்புது.
கூட்டின்னு வந்து
இந்த அம்மா கிட்ட வந்தது எங்களுக்கு சந்தோஷம்.
ம்
எங்கள் காட்டார அம்மா கிட்ட வரங்காட்டி எங்கள் வீட்டுக்காரெல்லாம் காசு திருடி அடியில் வச்சுக்குவார். அம்மா கிட்ட வந்ததுலேருந்து காசு அள்ளி அள்ளி என் மடியில் போடுறாரு. அந்த மாதிரி சக்தி உள்ள அம்மா. இதை பார்த்தாலே எல்லாம் வாங்க, தயவு செஞ்சு அம்மா கிட்ட வாங்க.
எல்லாரும் வாங்க அந்த அம்மா கிட்ட. உங்க குறைகளெல்லாம் கொட்டுங்க.
எல்லா குடும்பமும் நல்லா இருக்குவீங்க.
ஆ
எல்லாம் நல்ல மாதிரி அம்மா நம்மளுக்கு நல்ல வழியை காட்டு வந்த காட்டாரி அம்மா தாயே.
காப்பாத்தோம்.
அம்மாளுக்கு வேற உன்னைய பார்த்து
அம்மாளுக்கே சிரிப்பு வந்துருச்சு.
சந்தோஷம் சிரிக்கிறோம், நம்ம நல்லா
ஆ
அப்படியே வந்த போதைக்காரர் அவர் போதையெல்லாம் அடிக்கிட்டா எங்கள் அம்மா.
இருக்குதுன்றக்காக சிரிக்கிறோம்.
குடிக்கிறது இல்லை இப்ப, வேணாம் குடிக்கிறது இல்லைன்ட்டு.
இந்த சக்தி உள்ள அம்மா எங்கள் அம்மா தேவி.
எதாச்சும் வந்துங்க போதையை விட்டுட்டு போயிட்டாரு.
போதைனா போதை. இங்கே வந்து போதையெல்லாம் விட்டுட்டு எங்கள் வீடு நல்ல மாதிரி இருக்குது சாமி காட்டாரம்மா தாயே. எல்லாம் வாங்க, தெரிஞ்சவங்க குடிக்காரெல்லாம் அம்மா ஒரே பழத்தில் அடி கொடுக்குறா.
குடியே விட்டுட்டாரு.
எல்லாம் வாங்கங்க. எது எனக்கு தெரிஞ்சதை தான் சொன்னி தாய்.
வாங்க வாங்க, சந்தோஷம் வந்ததெல்லாம் சொல்லி.
நீ சேனல் திருப்பி அந்த படிக்க எழுப்பி எங்கள் அம்மா எங்களை விட்டுடுங்க சாமி காட்டாரம்மா தாயே.
படுத்த படுக்கையிலே ஒரு போன வாரம் தான் வந்தாங்க. தமிழ் பேசுறீங்களா? போன வாரம் தான் இப்போ இவ்வளோ நடக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த அம்மா இங்கே தான்.
சொல்லு நாகம்மா. அம்மா வந்து ஒரு பழம் தான் கொடுத்துச்சு.
பழம் தான் வச்சு அந்த நைட்டு ஜூஸ் போட்டு தான் கொடுத்தாங்க.
நான் எழுந்து வந்துட்டேன் அம்மா கிட்ட. நான் நல்லா இருக்கிறேன் தாய் கிட்ட. அப்பா ஒரே வியாபாரம் தான் விளாடுறாரு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா krishnagiri மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஒரு நம்பிக்கைக்கு அடையாளம் வந்து இந்த தாய் தான் சொல்ல முடியும்.
ம்
இவங்களுக்கு உடம்பு முடியலன்னு தான் அம்மா கிட்ட அருள்வாக்குக்கு வந்தாங்க. வந்த உடனே அவங்களால முடியவே முடியாது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை இருந்தாங்க.
ஆமாம் சாமி.
ஆனால் அம்பாள் கொடுத்த ஒரு கனியால் அவங்க உடம்பு நல்லாச்சு. அதே போல் அது என்னன்னு தெரியல, ஒரு பரம்பரை வியாதியாக அது என்னன்னு தெரியல, இவங்களுடைய மகளும் படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அப்போ அம்மா சொல்லியிருக்குது, அடுத்த முறை வரும்போது உன் மகளோட தான் நீ வருவ அப்படின்னு. அப்போ இவங்க கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு அம்மாவை கேட்டிருக்காங்க, அம்மாவை படுத்த படுக்கையாக இருக்கிறா, அவளை கூட்டிட்டு நான் எப்படி வரட்டேன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
அந்த படுத்த படுக்கையாக இருந்த மகள் யாருனாக்கா அது இவங்க தான். ஒரு கனி அவங்க வச்ச நம்பிக்கை, அவங்க நடந்து வந்திருக்காங்க. சில முட்டாளுங்க கேள்வி கேட்குறீங்களா, அந்த முட்டாளுங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல நான் கிடையாது. அதாவது கடவுள் தான் உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல. உண்மை எங்கே இருக்குதோ இந்த மாதிரி உண்மையாக இருக்கிற தாய் உள்ளங்க என்னை தேடி நாடி வந்துட்டு தான் இருப்பாங்க. கேலி பேசுகிறவங்களும் கிண்டல் பேசுகிறவங்களும் பேசுகிறவங்க பேசி தான் இருக்கணும். என்னுடைய வழியில் நான் முன்னேறி போயிட்டே இருக்கேன். எனக்கு யாரை பற்றியும் எதுக்காகவும் எதை நினச்சி நான் யோசிக்க வேண்டிய அவசியங்கள் எனக்கு கிடையாது.
கிடையாது.
கண்டிப்பாக இந்த மாதிரி தாய்ங்க என்னை நம்பி வர அந்த அன்பு உள்ளங்கள் மட்டும் நான் வழி நடத்தி அவங்க கையை கோத்துட்டு நான் பயணம் செஞ்சால் போதும்.
ம் சரி சாமி. அம்மா வந்து ஒரு கனி கொடுத்ததுனால எங்கள் குடும்பமே நல்லா இருக்குது. என் பொண்ணு படுத்த படிக்கோடு இருந்துச்சு. அம்மா ஒரு கனி கொடுத்ததுனால சேலத்தில் இருந்து அதே பஸ் ஏறி தானே அம்மா கிட்ட வந்துருச்சு. இங்கே வந்த பின்னால் நான் அந்த குடும்பமும் நல்லா இருக்குது.
அவங்க
அந்த பொண்ணு காலு கை வீக்கமெல்லாம் அந்த அம்மா அருளில் எல்லாம் அந்த கனியோடு க கரைஞ்சி போயிருச்சு. அம்மா நல்லா இருக்கிறாங்க.
சரிம்மா, அவங்க கால் மட்டும் பாருங்க செல்லப்பிள்ளைங்களா. அம்மா துணி எடுத்து காட்டுங்க, பரவாயில்லப்பா.
சாமி நடக்க முடியல சாமி.
இந்த காலை பாருங்க,
இந்த கையை தூக்க முடியல.
இந்த கை இந்த கையை தூக்க முடியாது. ஆனா ரொம்ப படுத்த படுக்கையா இருந்திருக்காங்க.
எங்கள் அம்மா. ஆமாம் சாமி, தூக்க முடியல.
நம்பிக்கை தான் செல்ல பிள்ளைங்களா. என்றைக்குமே வந்து நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு சில பேர் பேசுவோம். கண்டிப்பா அது உண்மை கிடையாது. என்ன இருக்கோ அம்மா மேல நம்பிக்கை வச்சு நான் கொடுக்குற ஒரு கனி மட்டும்தான் என்னுடைய அருள் வாக்கும் கூட.
இதுதான் உண்மை. ஒரு கனி தான். ம்.
சரிங்களா? சொல்றவங்க சொல்லிட்டே போட்டுமே, அதெல்லாம் பார்த்தாக்கா நம்மளால இருக்க முடியுமா? அதனால தான் செல்ல பிள்ளைங்களா இந்த தாய் உள்ளங்களை நான் சம்பாரிச்சிருக்கிறேன். அதுவே வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம். சரி செல்ல பிள்ளைங்களா, இன்னும் இருக்காங்க, இருக்கிறத பார்க்கணும்.
ஆ சாமி, நன்றி சாமிங்க.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஆயால
கட்டி பிடிச்சி, ஓ அம்மா மட்டும், ஐயோ அம்மா மட்டும் கட்டி பிடிச்சல எல்லாம் கட்டி பிடிச்சி அண்ணுவா இந்த அண்ணு கூட தப்பா பேசுவானுங்க.
நீ நல்ல மாதிரி இருக்கு சாமி.
இருக்கிற கம்மாட்டி.
தொலைஞ்சு போச்சு.
முடிஞ்சே போச்சு, அவ்வளவுதான், அவ்வளவுதான், தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சிருச்சு.
என்ன எந்த
கொஞ்சம் கூட.